நம்ம உடம்புல என்ன நோய் இருந்தாலும் சரிங்க, இந்த வேப்பிலையை நம்ம வந்து ஒரு 2 வேப்பிலை நம்ம சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்புல இருக்கிற தீராத நோயும் தீரும்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை சாமி கிட்ட வச்சு நீங்க எந்த வித தொழில் சரி, படிப்பு சரி, எந்த வித நீங்க வேண்டுதல் வேணும்னாலுமே ஒரு நீங்க அது நீங்க நம்பவே மாட்டீங்க, அது ஒரு மிராக்கலா இருக்கும். கண்டிப்பா அது சீக்கிரமாவே நடந்துருங்க. இது வந்து நிறைய பக்தர்கள் நம்மளுக்கு கொடுத்த மெசேஜுங்க. அது நீங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க, சூப்பராகவே இருக்குங்க.
எல்லாருக்குமே தெரியணும்.
அதே மாதிரி நிறைய கூட்டம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்குங்க. அதனாலதான் நம்ம இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணி நம்ம Tamilan767 YouTube சேனல்ல அப்லோட் பண்றோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக். இது வந்து ஒரு டெம்பிள் விளாக்னா அது இல்லாம இது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்குங்க. இந்த கோயிலோட அருமை எல்லாமே நான் சொல்லிட்டே வரேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கோயிலுக்கு நம்ம போற ஒரு ரூட் எல்லாமே சூப்பரா அற்புதமா இருக்குங்க. ரெண்டு சைடுமே வயல், அது இல்லாம மாந்தோட்டம், பூச்செடி தோட்டம் எல்லாமே நம்ம கடந்து தான் அந்த கோயிலுக்கு போகணும். நான் போறது வந்து இந்த வில்லேஜ் ரூட் வழியா தான் நான் போறேன். அதனால இந்த மாதிரி இருக்கு. நம்ம இந்த கோயிலுக்கு போற எக்ஸாக்ட் லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். மறக்காம நீங்களும் இந்த ஒரு கோயிலுக்கு போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் அந்த கோயில் இருக்க சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியர்ஸ் எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. இந்த கோயில்ல மெயினா எதுக்காக இந்த கோயில்ல பக்தர்கள்லாம் அதிகமா வராங்கன்னா, இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வேணும்னாலுமே கண்டிப்பா வந்து அது ஒரு நம்ம ரொம்ப கூடிய விரைவில் நடந்துரும்னு சொல்லி நிறைய பேர் நான் கேட்ட ரிவ்யூல எல்லாருமே அதை தாங்க சொன்னாங்க. அதனாலதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தான் நம்ம Tamilan761 channel டீமோட நம்ம கிளம்பிட்டோம். இந்த கோயில் வந்து மத்தூர்ல தாங்க இருக்கு. நம்ம வந்து திருத்தணி இருக்கிற திருத்தணி வந்து அப்படியே திருப்பதி பைபாஸ் போற ஸ்ட்ரைட்டாவே நம்ம போனோம்னா வந்து ஒரு டெம்பிள் இருக்குங்க. அப்படியே லெஃப்ட் சைட்ல நம்ம ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. நம்ம இந்த கோயிலுக்கான எக்ஸாக்ட் லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த கோயிலுக்கு போற வழி ரூட் எல்லாமே அந்த மலை பகுதி எல்லாமே போட்டு சூப்பராகவே இருக்குங்க. நம்ம கோயில் கிட்ட வந்துட்டோம், வாங்க போலாம். ஸோ இது பாருங்க, மேலே ட்ரெயின் ரூட் வந்தா மேலே தான், அது அப்படியே திருப்பதிக்கு போற ரூட் அது. இந்த கோயிலை பொறுத்த வரையும் சூப்பராகவே இருக்குங்க. இந்த கோயிலை நம்ம வேணுனது வேணுன மாதிரியே நடக்கும். இந்த கோயிலில் அதுதான் ஒரு சிறப்பான விஷயமே. இந்த கோயிலில் வந்து நிறைய பேர் ரொம்ப அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்றாங்களாம். நம்ம கேட்டதுல அதை தான் சொன்னாங்க. இந்த கோயிலில் வந்து அன்னதானத்துக்கெல்லாம் அவங்க அவ்வளோ கூட அவ்வளோ கூடலாம் கேட்க மாட்டாங்க. உங்க இஷ்டம்தான், நீங்க கொடுக்கறதா இருந்தா கொடுக்கலாம். இந்த கோயில் கிட்ட வந்துட்டோங்க. நம்ம இந்த கிட்ட போயிட்டு அப்படியே இதோ பாருங்க, அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த தெரியுதுல, அதுதாங்க கோயில். கோயிலோட அட்மாஸ்பியர்லாம் சூப்பராகவும் இருக்கும். ஒரு பெரிய பார்க்கிங்கு, அதே மாதிரி நீங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாருமே ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்குங்க அந்த கோயில். இதோ பாருங்க, இந்த கோயில் தாங்க Madhur Mahishasura Mardhini Amman temple தாங்க இது. இந்த கோயிலில் வந்து நீங்கள் வேணுனது வேணுன மாதிரியே நடக்கும். நீங்கள் உள்ளே போகும்போது நீங்கள் லெஃப்ட் சைட்லேயே வந்து ஒரு சின்ன கடை இருக்கும். அங்கே வந்து எலுமிச்சை பழம் மட்டும் வாங்கிட்டு போயிடுங்க. அவங்க கிட்ட கொடுத்து இந்த மாதிரி சாமி கிட்ட மட்டும் வச்சு தாங்கன்னு சொல்லி சொன்னால் வச்சு கொடுக்கும்போது நீங்கள் வேணுனது, நீங்கள் என்னென்ன வேண்ட போறீங்களோ அது எல்லாமே நீங்கள் வேண்டிக்கங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் என்ன வேணுனாலுமே நம்ம கடவுள் வந்து அள்ளி கொடுத்துருவாருங்க வரத்தை. அதாங்க இந்த கோயிலோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதோ பாருங்க, சூப்பராக இருக்குங்க வியூ. அதுதாங்க அன்னதான கூடம். இங்கே வந்து ஒரு 12:30க்கெல்லாம் வந்தீங்கன்னா அன்னதானம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சூப்பராகவே இருக்கும். இந்த கோயில் உள்ளே வந்து நம்ம வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. அதனால நம்ம வீடியோ கட் பண்ணிட்டோம். இதோ பாருங்க, இந்த கோயிலில் தர வேப்பிலை மட்டும் பொதுவாக நீங்கள் வேப்பிலை சாப்பிட்டா ரொம்ப கசப்பாக இருக்குங்க. ஆனால் இந்த கோயிலில் நீங்கள் வேப்பிலை சாப்பிட்டீங்கன்னா சூப்பராகவே இனிக்குங்க. அதனால தான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டிஸு. அந்த வேப்பிலையை சாப்பிட்டா நம்ம தீராத நோயும் தீரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் மறக்காம ஒரு வாட்டி நீங்கள் இந்த கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயில் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக இந்த கோயில் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதோ பாருங்க, இதாங்க வேப்பிலை நம்ம வாங்கிட்டோம். இதோ பாருங்க, கோயில் நம்ம வந்து வீக் டேஸில் இல்லை, ஆனால் நீங்கள் சண்டே இல்லை சாட்டர்டே அந்த மாதிரி லீவ் டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் பொங்கல்லாம் வைக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு தனியாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதோ பாருங்க, இங்கே வந்து ட்ரெயின் ரூட்டுங்க. அந்த மலை இருக்குது தெரியுமா, அது பக்கமாக ட்ரெயின் ரூட் போகும். நீங்கள் வந்து அந்த ட்ரெயின் வியூ போகும்போது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. நான் போன டைம் வந்து நல்லா க்ளவுட் மூவ்மெண்ட்டாக சூப்பராகவே இருந்ததுங்க. நிறைய பேர் ஃபேமிலியோடய அந்த கோயிலுக்கு வந்து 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 தான் போகிறாங்க. அதனால நீங்களும் மறக்காம ஒரு வாட்டி இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து வேணுனது வேணுன மாதிரியே நடக்கும். கண்டிப்பா அந்த எலுமிச்சை பழத்தை மட்டும் நீங்க சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா என் வாழ்க்கையில நடந்ததை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். பொதுவாக இந்த கோயில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே பின்பக்கமாக வந்து ஒரு ரூட் போங்க. அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வில்லேஜ், ஒரு டீப் வில்லேஜ் உள்ள போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். அந்த தாங்க பொங்கல் வைக்கிற இடம். இந்த பாருங்க, இந்த அங்கே நிற்கிறாங்களா, அதாங்க. நிறைய டூரிஸ்ட் எல்லாமே இந்த கோயில் வந்து விசிட் பண்ணுவாங்க. பார்க்கிங்க்கு ஒரு 30 ருபீஸ் மட்டும் தான் நீங்கள் சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வெளியே வந்தீங்கன்னா பன்னீர் சோடா விற்பாங்க, செமையாக இருக்கும். 10 ருபீஸ் தான். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கோயில் நீங்கள் வந்து ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயில் சரி, நீங்கள் இந்த மத்தூர்லேருந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் 76 டீம்லேருந்து நீங்கள் நம்மளும் பார்க்கலாம். இதாங்க அன்னதான கூடம். நீங்கள் வந்து ஒரு 12:30க்கு வந்தீங்கன்னா சூப்பராகவே ரசம், மோர், சாம்பார் எல்லாமே விதமான டிஷ்ஷோட சூப்பராகவே இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம கிளம்ப வேண்டியதான். இப்போ நம்ம வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு 2.5 ஹவர்ஸ் அவள் தாங்க வந்தது. நம்ம வந்து ஒரு சூப்பர், எனக்கு வந்து தூரம் போனது எல்லாமே எனக்கு தோணலைங்க. நம்ம வந்து மைண்ட் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டாக இருந்தது. நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நம்மளுக்கு நிறைய எனக்கு தந்துகிட்டே தான் இருக்கீங்க. நீங்க இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் எனேபிள் ஆக போகுது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு 300 வாட்ச் ஹவர்ஸ் வந்தாலே போதுங்க நம்ம சேனலுக்கு. அதனால் உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயில் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய விதமான கண்டென்ட் எல்லாமே உங்கள் மிக்ஸ்அப்பில் வரும். உங்களுக்கு எந்த வீடியோ தேவையோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு 3 to 4 டேஸில் நான் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணிடுவேன். அது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye bye.